நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் தொன்னூற்றெட்டு சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பூ.சா.கோ தொழில்நுட்ப கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கம் சார்பில் முன்னோடிகளுக்கான பாராட்டு விழா. கோவை பீளமேடு பகுதியிலுள்ள பூ.சா.கோ தொழில்நுட்ப கல்லூரியின் முன்னாள் மாணவர் சங்கத்தால் முன்னோடிகளுக்கான பாராட்டு விழா பூ.சா.கோ தொழில்நுட்ப கல்லூரியின் நூற்றாண்டு அரங்கில் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிஇ இயந்திர பொறியியல் முதல் பட்டதாரியும் புதுதில்லியின் இந்திய காற்றாலை மின்சக்தி சங்கத்தின் முன்னாள் தலைவருமான கே கஸ்தூரி ரங்கையன் தலைமை விருந்தினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிஇ மின்னணு மற்றும் தகவல் தொடர்பு பொறியியல் பட்டதாரியும் கோயம்புத்தூரின் மேக்னா எலக்ட்ரோ காஸ்டிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருமான நா. கிருஷ்ண சாம்ராஜ் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
And a grateful institution bows in quiet respect to those who shaped its journey through the lives they so meaning. The atmosphere around us is filled with the aura of emotion and gratitude that has remained steadfast to its values. As a test, not only in the memory of this institution, but definitely in the larger history of education in India. And nation function by invoking the spirit of our land and language, yes, but the very roots of our institution, to give voice to this Family Association to deliver the welcome address.
Yes.